ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது எங்கன்னா ஸ்கொயர் சென்டர் அட் வேளச்சேரி. பசங்களை எல்லாரையும் சேர்ந்துட்டு நாங்கள் ஈவினிங் போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்ததே வந்துட்டு இந்த ஸ்கொயர் சென்டர் தான். ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. காரணம் என்னென்னா, இங்கே இருந்த மூர் மார்க்கெட். மூர் மார்க்கெட் போயிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மூர் மார்க்கெட்டே தெரியாதவங்க மத்தியில் மறந்து போன இடத்துல வேளச்சேரியில் மூர் மார்க்கெட் வந்து பார்த்தது வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள், பழைய காலத்து புத்தகங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, விலை கொடுத்து வாங்குறது, தேவையில்லைன்னா மக்கள் எல்லோரும் இந்த ஷாப்பில் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. Some of them giving free, some of them collecting money. இங்கே வந்து கூடவே வந்து உக்காந்து சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அங்கே பார்த்துட்டு வந்த உடனே வேளச்சேரியில் நாங்கள் பார்த்த இந்த ரோட் ஷாப் வந்து எங்களை ரொம்ப மெய்மறக்க செஞ்சது. காரணம் வந்துட்டு சென்னையிலேயே ரெண்டு இடத்துல தான் இந்த மாதிரி பானிபூரி. ஒன்று வந்து சவுகார்பேட், ரெண்டாவது வந்து இந்த வேளச்சேரியில். இங்கே வந்துட்டு வித்தியாசமான இருக்கும் பானிபூரி. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் பானி தான் கொடுப்பாங்க. இங்கே பருப்போடு சேர்ந்து பானி கொடுப்பாங்க. இங்கே வந்து வடைப்பாவ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ஐட்டமே இருந்துச்சு. வடைப்பாவ் இருந்தது, பூரி இருந்து, சாரி, கச்சோடி, சமோசா, பஜ்ஜி வகைகள், இன்னொன்று வந்து கார போண்டா மிக்ஸ் வித் சுண்டல் சொல்லிட்டு அதிசயமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. வேளச்சேரியிலையா? நாங்கள் இருக்கிறது புரசைவாக்கம். இங்கே வந்துட்டு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு வந்துட்டு இங்கே மால்ஸை சுற்றி பார்க்கலான்னு சொல்லி வந்தப்போ இந்த வேளச்சேரியில் இந்த ஷாப் வந்து அவங்களும் ரொம்ப இம்ப்ரெசிவாக பண்ணிச்சு. நாங்கள் இருக்கிற சவுகார்பேட், நாங்கள் இருக்கிற புரசைவாக்கம் ஏரியாவில் கிடைக்கிற அத்தனை ஐட்டம்ஸும் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருந்தது. ரேட் கம்பேரிசன் பண்ணுறப்போ சவுகார்பேட் விட இது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இருக்கிறவங்க எல்லாருமே வட இந்தியர்கள் தான். இந்த டிஷர்ட் போட்டுட்டு இருக்கார் பார்த்தீங்களா இந்த சைடில், அவர் தான் இங்கே இன்சார்ஜு. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தார். வரவங்க அத்தனை பேருக்குமே வந்து முக சுழிச்சலுமே இல்லை, முக கோணல்கள் எதுவுமே இல்லாமல் என்ன கேட்குறாங்களோ செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க. அது ரொம்ப மெய் சிலுத்துச்சு. எல்லாமே வந்து ரோட் சைடில் நின்றுட்டு தான் சாப்பிடணும். இன்றைக்கி அது ஃபேஷனாக கூட ஆயிடுச்சு. மக்கள் எல்லாருமே வந்து ரோட்டில் வெளியில் சாப்பிட்றதுக்கு நிறைய ஆசைப்படுறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வேளச்சேரி அந்த கிராண்ட் ஸ்கொயர் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா, இன் பிட்வீன் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கிராண்ட் ஸ்கொயருக்கும் நடுவில் தான் இருக்குது இந்த ரோட் சைட் ஷாப்பு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு விதவிதமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி பானிபூரி, பேல்பூரி சாப்பிட்டு மக்களோட இருக்க ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. வடைப்பாவும் நல்லா இருந்துச்சு. வடைப்பாவு சம்திங் கிரேட்டு. பானிபூரி நல்லா இருந்தது. எங்கள் பொண்ணுக்கு எங்கள் பையனுக்கு வந்துட்டு அந்த சமோசா அண்ட் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டாக ஒரு போட்ட ப்ரௌன் கலரில் போட்ட போண்டா வித் சன்னா வந்து சாப்பிட்டாங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த தான் இந்த ப்ரௌனில் இருக்கிற இதில் போட்டுட்டு இது பண்ணி கொடுக்குறாங்க அவங்க. ஸோ நமக்கு என்ன தேவை இருக்குதோ அதை நம்ம வாங்கி வாங்கி சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், சார்ட் லிஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க. விலை கம்மி தான், மலிவான விலையில் மிக தரமான சுவையான ரோட்டு கடைன்னு சொன்னால் ஸ்நாக்ஸுக்கு இந்த கடையை வேளச்சேரியில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. குவாலிட்டிஸு, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட் வந்து த்ரோவே ப்ரைஸு. மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போகிறதுக்கு காரணமே அவங்களுடைய கைப்பக்குவம். இங்கே பாருங்கள், வடை, பாவு, பஜ்ஜி, சமோசா, கச்சோடி என பலதரப்பட்ட இது வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த சட்னியெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த சட்னி எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரே ஒரு ஷாப் சென்னையில் சவுகார்பேட், அதுக்கு அடுத்தது வேளச்சேரியில் தான் இருக்குது. சுற்று வட்டாரத்தில் நீ எங்கே தேடி கண்டுபிடிச்சாலும் இந்த மாதிரி பானிபூரியை சாப்பிட முடியாது. அமேசிங்கான பானிபூரி. ஸோ சாப்பிட்டுட்டே இருக்கலாம் மக்கள், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஏன்னா இந்த சட்னி காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, எப்படி இங்கே சவுகார்பேட்டிலேருந்து இங்கே வந்தாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஷாப் கீப்பரே சொன்னார், சவுகார்பேட் அடுத்தது நாங்கள் தான், வேறு எங்கேயுமே கிடையாதுன்றது உண்மை தான். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எக்ஸைட்டட். இது பாருங்கள் வடைப்பாவும். ஸோ கம்மி விலையில் நிறைந்த தரத்தில் விதவிதமாக சாப்பிடணுன்னா இந்த வேளச்சேரி கிராண்ட் ஸ்கொயர் பக்கத்தில் இருக்கிற இந்த ரோட் ஷாப்பில் என்ஜாய்மெண்ட், ஒரு சந்தோஷமான சூழ்நிலை கிடைக்கும். இங்கே சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் வேளச்சேரி போகிறவங்க அத்தனை பேரும் இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான சாட் ஐட்டம்ஸ், வெறும் கம்மியான சாட் ஐட்டம்ஸ், சுட சுட போட்டு கொடுக்குற சாட் ஐட்டம்ஸ். ஸோ இங்கே இருக்கிற பல வகையான இதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ஃபேவரேட் வந்து சமோசா தான். சமோசா சன்னா தான் எனக்கு ரொம்ப நிறைய பிடிக்கும். ஸோ அவர் செய்கிற வரைக்கும் நான் அங்கேருந்து நகரவே இல்லை, சுட சுட சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வடை பாவு அது இது சாப்பிட்டாங்க. நான் என்றைக்குமே வந்து மாறவே மாட்டேன். சன்னா.
சமோசா சன்னா தான் my favourite. So அதை ஒரு புடி பிடிக்கல. அந்த பாருங்கள், பச்சை மிளகா வேறு கையில் வச்சு அந்த வடைப்பாவும் உள்ள ஒரு வடையை வச்சுட்டு பன்னுக்கு இடையில அந்த பச்சை மிளகா ஒன்று கொடுப்பாங்க, சைட் டிஷ்ஷு. இது நார்த்தில் எல்லாருமே சர்வசாதாரணம். இப்போ சென்னை வாசிகளும் நம்ம பழகிட்டோம் அந்த டேஸ்ட்டு. பட் நாக்கு வந்து தாளம் போடுது இந்த பானிபூரி சட்னி. திரும்ப திரும்ப பார்க்குறப்ப பானியை உள்ள தள்ளணும் போல் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக இருக்குது. It's real. நான் வந்து சும்மா வந்துட்டு இந்த வீடியோ போடணுன்றதுக்காக போடலை. நீங்கள் ஒரு வாட்டி அந்த சைட் போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும். ஸோ இந்த பாவு பஜ்ஜி பாருங்கள், ரெடி ஆகிட்டு நின்றுட்டு இருக்கிறார். இந்த மகன் சொல்கிறாரு, நான் வந்து நிற்கிறேன், பாவு பஜ்ஜியை வாங்க மாட்டேன்றீங்கிற மாதிரி. ஸோ நிறைய வடை பாவு. ஸோ சென்னையா பூனேவான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா புனேல தான் வந்துட்டு திரும்புகிற பக்கம் எல்லாமே வடை பாவு. காலையில் அவங்களுக்கு டிஃபனே வடை பாவு தான். ஸோ போகிற அர்ஜென்ட்டில் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு வடை பாவு சாப்பிட்டுட்டு அவங்க வந்து காலத்தை கழிச்சிடுவாங்க. சென்னை வாசிகளாகிய நம்ம கூட இப்போ அவங்களோட ட்ரெண்ட் செட்டாக இருக்குது, நம்ம மாறிட்டோம். பட் வித்தியாசமான டேஸ்ட் என்றதுனால மக்கள் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஸோ இந்த கடையை வேளச்சேரி போகிற மக்கள் அத்தனை பேருமே இந்த தள்ளு வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கடைக்கு பேரெல்லாம் கிடையாது. இன் பிட்வீன் ஸ்கொயர் சென்டருக்கும் காரா ஃபுட் சென்டருக்கும் இடையில இருக்குது. அதுக்கு அடுத்து நாங்கள் போக போகிற இடம் தான் ரொம்ப வித்தியாசமான இடம். மக்களே, இங்கே எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு பேசிட்டு வாக் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஈவினிங் டைம்ன்றதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேரி பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. சிம்பிளாக தான் இங்கே சாப்பிட்ருக்கோம். ஒரு ஒரு ஐட்டம் தான் சாப்பிட்ருக்குறோம். ஏன்னா நாங்கள் போக வேண்டிய அடுத்த இடத்துல நிறைய சாப்பிடணும் இல்லை. ஸோ அது வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம இங்கேயே சாப்பிட்டுட்டோம்னா அங்கே போனால் சாப்பிட முடியாது என்ற கேல்குலேஷனை நாங்கள் வச்சுட்டு, ஸோ இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஐட்டமும் வாங்கி ஷேரிங்லேயே போயிட்டோம். ஸோ அதனால இன்னும் வயிறு வந்து காலியாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த சமோசா விட்டு அகலை, கொஞ்சம் கூட தள்ளி போகிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. எங்கேயோ உக்கார வச்சு எவ்வளோ சமோசா கொடுத்தாலும் சரி சாப்பிட்டுட்டே இருப்பேன் நான். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு சமோசா சன்னா வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நார்த் இண்டியன் டிஷ். ஸோ இங்கே வந்து நின்றுட்டோம், உள்ளே வந்துட்டோம். எங்கன்னா கோரா ஃபுட் சென்டருக்கு தான் உள்ளே வந்திருக்கிறோம். இங்கே என்ன வித்தியாசம்னா, நம்ம வந்து ஃபேமிலியோடு வந்தோம்னா இங்கே இருக்கிற ஷாப்ஸ் எல்லாத்தையும் one by one one by one பார்த்துட்டு நமக்கு எந்த கடையில் என்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறோமோ அந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா நம்ம உக்காந்துருக்கிற இடத்துலையும் கொண்டு வந்து தருவாங்க. இல்லைன்னா நம்ம உக்காந்துட்டு லீஷராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு போயும் சாப்பிட்லாம். அதுதான் இங்கே இருக்கிற கோரா ஃபுட்டோட பெஸ்ட்டு. இது பாருங்கள், சன்னா.
சன்னா மசாலா. இங்கே நாங்கள் பானிபூரி சாப்பிட போகிறோம், பேல்பூரி சாப்பிட போகிறோம், முட்டை ஆப்பம் சாப்பிட போகிறோம். ஒரு மசாலா க்ரன்ச்சியான தோசை. இங்கே ரெடியாக ஸ்பாட்லேயே வந்து இந்த பூரியை போட்டு பானிபூரி ரெடி பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி பானிபூரி ரெடி பண்ணுறதை பார்த்துருக்குறீங்களா? உடனுக்குடனே சுட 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 நம்ம சொல்ல சொல்ல அந்த பானிபூரியை ரெடி பண்ணி கொடுத்து ஸ்டஃப் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அலாதியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் விட இங்கே பானிபூரி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து பீஸில் வந்து இந்த பிளேட்டில் வச்சு கட் பண்ண ஐட்டம் செப்ரேட் செப்ரேட்டாக வச்சு பானியும் வச்சு அந்த தட்டை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. சர்வ் பண்ணிவிட்டு நம்ம தான் சர்வ் பண்ணிக்கணும். டேபிளில் போய் உக்காந்து சாப்பிடணும். வித்தியாசமான ஒரு மெனுமெண்ட் இது வந்து வேளச்சேரியில் நாங்கள் பார்த்தது, நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது. ஈவன் அந்த ரோடு கடையில் நாங்கள் வந்து சாப்பிட்டாலும் இந்த பானிபூரி வந்து என்னை கொள்ளை கொள்ளுது, உள்ளத்தை கொள்ளை கொள்ளுது என்ற மாதிரி அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த சபர்மா அடிச்சுக்க ஆளே இல்லை. இங்கே ரெண்டு பசங்க செய்கிற அட்டகாசமான இந்த சபர்மா வந்துட்டு ஒரு பைட் பண்ணாமல் போகவே முடியாது. So varieties of chicken flavour hanging பண்ணியிருக்காங்க கபாபெல்லாம். ஸோ மக்கள் வெள்ளம் வந்து 12 1 மணி வரைக்கும் இருக்குமா இந்த கபாப்ஸ் வந்துட்டு. பட் எங்களுக்கு வந்துட்டு ஷாக்கிங்காக இருந்தது இந்த ஃபுட் கோர்ட்டு. ஸோ விதவிதமான பலவிதமான ருசிகளில் ஃபுட்டு. மக்கள் வந்துட்டு வெள்ளம்ங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, மக்கள் வெள்ளம். அந்த அளவுக்கு கரை புரண்டு ஓடுது இந்த இடத்துல. ஸோ அப்போ தான் நினச்சேன், எந்த அளவுக்கு கிரேஸ்ஃபுல் ஆன இந்த ஸ்பாட் வந்து மறக்க முடியாதது எங்களுக்கு. நாங்கள் வந்து சிக்கன் கபாப் ஒரு ப்ளஸ் ஒரு ருமாலி ரோட்டி மாதிரி ஒரு பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு பைட் பண்ணிவிட்டு நடந்துகிட்டே பேசிகிட்டே போகலாம். இங்கே பாருங்கள், முட்டை ஆப்பம் வித் பாயா, முட்டை ஆப்பம் வித் பாயா, இடியாப்பம் வித் பாயா. நம்ம எதிர்க்கவே வந்து முட்டை ஆப்பம் செஞ்சு கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம அங்கே உக்காந்துடணும். உங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி பார்க்குறப்ப நிறைய ஃபுட் கோர்ட்டில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த ஐட்டம் தேவையோ அந்த ஐட்டமை நம்ம வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம்னா, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம உக்காந்துடலாம். ஒரு 10-15 மினிட்ஸ் கழித்து நம்ம டேபிளுக்கே கொண்டு வந்தும் கொடுப்பாங்க, இல்லை நம்மளே வந்தும் வாங்கிட்டு போகலாம். நிறைய பேரர்ஸ் வந்துட்டு அங்கே வந்து ஒரு ஒரு கடைக்கும் இருக்கிற ஆளுங்க வந்துட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு போனவங்க பின்னாடியே வருவாங்க. இல்லை ஷாப்பில் போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். இந்த முட்டை ஆப்பம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. சுட சுட வந்துட்டு முட்டை ஆப்பம் வித் பாயா, நல்லி எலும்போடு வச்சு கொடுக்குறாங்க. அதுதான் இங்கே இருக்கிற ஹைலைட்டான சூப். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லி எலும்பு ஸோ இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. எனக்கு இந்த தோசையும் பிடிச்சிருந்துச்சு, இந்த முட்டை ஆப்பமும் பிடிச்சிருந்தது. அதை விட எனக்கு பிடிச்சது வந்து இந்த பானிபூரி ப்ரிப்பேர் பண்ணுற விதம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நின்றுட்டே சாப்பிட வேண்டாம், எல்லாமே பிளேட்டில் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. உக்காந்து நம்மளே அரேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த dosa mind blowing, mind blowing. ஐயோ, என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டு நம்மலாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு கலை ரசிகனாக இருந்தால் தான் வந்து ரசிக்கவே முடியும். ஏன்னா வந்து உணவு வந்துட்டு அந்த அளவுக்கு டேஸ்ட்ஃபுல்லானது ஒரு இது. யார் நமக்கு வந்து டேஸ்ட்ஃபுல்லான உணவு கொடுக்குறாங்களோ அவங்கள நம்ம லைஃப்பில் என்றைக்குமே மறக்கவே மாட்டோம். அவங்க செய்கிறதெல்லாம் பார்க்குறப்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணுறதே கிடையாது. ஒரு ஒரு மக்களும் இனிமேல் பட்டு என்ன பண்ணணும், தெரிஞ்ச அளவுக்கு வந்து குக்கிங் வந்து செய்ய ஆரம்பிச்சுக்கணும். அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ நம்ம ஒரு ஒரு டிஷ்ஷஸையும் வித்தியாசமான நம்மளுக்கு தெரிஞ்ச ஐடியாவில் செஞ்சு அடுத்தவங்களையும் நம்ம பரவசப்படுத்தலாம். பாருங்கள், இவர் எப்படி பண்ணுறாரு. இவர் காசுக்காக தான் வேலை செய்கிறாரு. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்துட்டு நேர்த்தியாகவும் இன்வால்மெண்ட்டோடும் செய்கிறாங்க பார்த்தீங்களா. அது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நம்ம இதுக்கு வந்திருக்கிறோன்றதில்ல, மக்கள் கேட்ட அந்த முருகலான முட்டை தோசையை க்ரன்ச்சியாக நான் செஞ்சு கொடுத்தா என் ஷாப்புக்கு எனக்கு நல்ல பேர் கிடைக்கும். ப்ளஸ் திரும்பவும் வருவாங்க. ஆஹா, இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதனால மக்களே நீங்கள்லாம் வந்துட்டு இனிமேல் பட்டு கிச்சனுக்கு போயிட்டு எப்படி செய்கிறாங்க, எது செய்கிறாங்க, அம்மா அப்பா ஒய்ஃபெல்லாம் செய்கிறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. ஃப்யூச்சரில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரியலாக சொல்கிறேன், நான் ஜஸ்ட் ஃபார் ஃபன்காக சொல்லலை. You must have some quality. ஏதாச்சும் ஒருத்தர் யாருமே வீட்டில் இல்லைன்னு சொன்னால் நம்ம பசியோடு இருக்கவே கூடாது, சரிங்களா? அப்போ வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஹோட்டல் போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கை வேலையை நம்ம கற்று வச்சிட்டோம்னா நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் எல்லாமே செய்கிறாங்க பாருங்கள். தோசை ரெடி, பாயா ரெடி, ஐயோ முட்டை தோசை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்தது. எங்களுக்கு பிடிச்சது அந்த கபாபை, இந்த ஆப்பம், தோசை, பானிபூரி. அந்த ஆப்ப கடையை விட்டு போகிறதுக்கு எங்களுக்கெல்லாம் மனசே இல்லை. அங்கே நின்று வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆப்பச்சட்டி கிடையாது எங்கள் வீட்டில். எங்களுக்கு நிறைய ஆப்பம் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அப்புறம் முடித்து வந்தப்போ இந்த பாதாம் பால் பாதாம் பால் இல்லாமல் யாருமே நகரவே மாட்டாங்க. ஆனால் இங்கே மண் சட்டியில் வச்சு கொடுப்பாங்க. இந்த மண் குவாலையில் தான் கொடுக்குறாங்க. காஃபி ஆகட்டும், டீ ஆகட்டும், இந்த பால் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு மண் பானையில் தான் வச்சு கொடுக்குறாங்க. இது நினைக்கிறப்ப எனக்கு டெல்லி தான் ஞாபகம் வந்துச்சு. டெல்லியில் எல்லாமே வந்து எல்லா கடையிலும் சர்வசாதாரணமாக வந்து கப்பெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ அதை பார்த்து முடித்த உடனே எங்கள் டாட்டர் வந்து இந்த பேஸ்ட்ரி ஷாப்பில் வந்து நின்றுட்டான். ஸோ அவளுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு. ஸோ என்னன்னு சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து வகை வகை வகையாக இருந்தது. எனக்கு டோனட் கூட பிடிக்கும். ஸோ டோனட் பிடிக்கும், இந்த பஃப் ஐட்டம் பிடிக்கும், பிளாக் ஃபாரஸ்ட் பிடிக்கும். ஸோ அதையும் ஒரு கை பார்த்துடுவோம்னு சொல்லிட்டு ஷேரிங் தான். 1, 1/2, 2/3 அந்த மாதிரி ஷேரிங். ஸோ லைக் பண்ணி சாப்பிட்றது. நான் மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லவே மறந்துட்டேன். நீங்கள் எல்லோரும் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, ஃபார்வர்ட் பண்ண மாட்டேன்றீங்க. என்னங்கய்யா இது? உங்களை நம்பி தானே நாங்கள்லாம் இருக்கிறோம். இந்த டோனட் மாதிரி நான் உங்களை நம்பி இருக்கிறோம், இந்த கேக் மாதிரி உங்களை நம்பி இருக்கிறோம். அந்த அளவுக்கு இனிமையானவர்கள் என்ன, உங்களால் தான் நாங்கள் இந்த சப்ஸ்கிரைபர் ஆகிய நாங்கள் இருக்கிறோம். உங்களோட தயவு எங்களுக்கு தேவை. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களோட வாழ்க்கையின் உச்ச. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்டும் அடுத்தது எப்படி செய்யணுன்றதுக்காக செய்யும். உங்களோட ஒவ்வொரு ஃபார்வேர்டும் நாங்கள் ஏதோ ஒரு வித்தியாசமானது நாங்கள் செஞ்சிருக்கிறோன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ உங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளோ பாண்டிங் இருக்குது பாருங்கள். இது ஒரு அத்தோ ஷாப்பு. அத்தோ ஷாப் வந்து பாரிஸில் தான் பார்ப்போம். இங்கேயும் இருக்குது அத்தோ. அத்தோ இருக்குது, மைம் இருக்குது, அந்த வேக வச்ச முட்டை இருக்குது, எல்லாமே இருக்குது. பர்மீஸ் ஃபுட்டு இது. ஸோ இந்த பர்மீஸ் ஃபுட் வேணும்னா கூட நீங்கள் சாப்பிட்லாம். நாங்கள் கிராஸ் பண்ணிட்டு போகிறப்ப நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு பர்மீஸ் சாப்பிட்லாம், ஆனால் இந்த இப்போதைக்கு எங்களுக்கு பட்ஜெட்டு இல்லை. ஸோ ஜஸ்ட் வாட்சிங் என்ன செய்கிறாங்கன்றது மட்டும்தான். நாங்கள் சாப்பிட்டது முட்டை தோசை, முட்டை ஊத்தாப்பம், முட்டை ஆப்பம், பாயா, ரெண்டுத்துக்குமே பாயா, சிக்கன் சபர்மா, விதவிதமாக கலக்கிட்டு இருக்கிற அந்த பானிபூரி. இதை தான் நான் சொன்னேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக ஒரு ஒன்றையும் அந்த பிளேட்டில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த ஸ்டஃப் ஃபில் பண்ணுறது, பானி அதோடு எடுத்து வைக்கிறது எக்ஸ்ட்ராடினரிங்க. இது பாருங்கள், நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கொடுக்காம அவங்களே ஃபில் பண்ணி வச்சு பானியும் தனியாக வச்சு பிளேட்டில் உக்காந்து சாப்பிடுங்க மக்கா அன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு வந்து இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இருக்கும். பானியில் டிப் பண்ணி கொடுப்பாங்க. This is something different. பார்த்த உடனே இன்னொரு பிளேட், ஆஹா ஆஹா! அற்புதம், அற்புதம், அற்புதம். ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்சது. ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டா கூட வந்துட்டு ஒரு வருஷம் தாங்கும் இந்த பானிபூரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த காரா ஃபுட்டில் மனதை மயக்கின ஒரு பெரிய ஹைலைட் இந்த பானிபூரி. ஸோ அவங்க பண்ணுற விதம் வந்து அந்த அளவுக்கு எக்ஸைட்டட். பாருங்கள், பானியை ஒரு கப்பில் கொடுத்து அந்த பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, ஸோ you can eat. இதில் கட்டா மீட்டா கூட இருக்குது, காரமும் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி அதுக்குள்ளார ஒரு பூந்தி போட்டு கொடுக்குறாங்க. Something different, must try at Kara food. முட்டை தோசை, முட்டை ஆப்பம், சிக்கன் சபர்மா அண்ட் சிக்கன் இன்னொரு தந்தூரி ஐட்டம், தென்னு முட்டை தோசை. தந்தூரின்னு சொன்ன உடனே கண் முன்னாடி வந்து நிற்கிறான். மனசை விட்டு அகலவே இல்லை. இந்த பைட்டும் சரி, இந்த சபர்மாவும் சரி, வாடா தம்பி சீக்கிரமாக அப்படி நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் ஒரு ஒரு ஷபர்மா பைட் உண்டான ஒரு ரோல் கையில் இருந்துச்சு. மறக்க முடியாத தருணம் வேளச்சேரி. இன்னொரு வாட்டி எப்போ போவோம்னு எங்களுக்கு தெரியாது. அடுத்த வாட்டி போகிறப்போ இதை விட, இதை விட, இதை விட அருமையான ஸ்பாட்டெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வரைக்கும் நான் உங்களிடம் இருந்து விடைபெறதுக்கு முன்னாடி திரும்பவும் நான் சொல்கிற 3: லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஐயா. மிக முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அர்த்தவே பார்த்துட்டு இருந்தால் எப்படி? பாருங்கள், இவ்வளோ பெரிய விலாசமாக இருக்குது இந்த காரா ஃபுட் சென்டரு இல்லையா? ஸோ மக்களே, நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிச்சதுன்ட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பதிலை எதிர்பார்த்து காத்திருப்பேன். மறக்காமல் என்னோடய ஷார்ட்ஸோட பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால் எல்லாருமே ஹாப்பி ஹவராக இருங்க. இந்த காரா ஃபுட் சென்டருக்கு வந்தால் 5 to 10% உங்களுக்கு வந்துட்டு ஆஃப் கூட கிடைக்கும். ஒரு ஒரு ஐட்டமில் தான் இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணி வீக்கெண்டை இது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.